இப்போது 11ன்னா சந்திரன், ஏனா 1, அது மொத்தத்தையும் கூட்டினா 3, இப்படிலாம் நம்ம காரணம் சொல்லலாம். ஆனால் நம்ம இந்த காரணம் சொல்லக்கூடிய இடம் இங்கே இல்லை. ஏன்னா இத்தனை உயிர்கள் இறந்த இடத்துல நம்ம ஒரு ஜோதிடத்தை பேசி இதனால தான் இவர் தப்பிச்சார் அப்படின்னு சொல்கிறது அது ஏற்புடையதாக இருக்காது. பார்க்குறவங்களுக்கும் வெறுப்பு வரும் மேடம். ஏன்னா அப்போது 11 ஏல இருந்தவருக்கு சந்திரன் குரு அப்படின்ற ஒரு நம்பர் வரும். 11ன்னா 2, ஏன்னா 1 3. அப்போ அவருடைய ஜாதகத்தில் குரு வந்து நல்லா இருப்பார் அப்படின்லாம் நம்ம பேசக்கூடாது. ஏன்னா இது ஏதோ இறைவனுடைய பெரிய கணக்கு. அந்த கணக்கில் அவர் மச்சம் தப்பிச்சு வந்திருக்காருன்னா அவருக்கு இன்னும் இந்த பூலோகத்தில் ஏதோ சில வேலைகள் இருக்குது போல். கூட்டுக்கிட்டு அனைவருமே இறைவன்கிட்ட போய் சேர்ந்துட்டாங்க அப்படி தான் நம்ம நினச்சிக்கிட்டோம். ஸோ அதை பற்றி நம்ம ஜோதிடமாகவோ வாஸ்துவாவோ பேசுகிறது இந்த நேரத்தில் சரியாக இருக்காதுன்றது என்னுடைய கருத்து. ஏன்னா இறந்தவர்களுடைய அந்த மனநிலையில் இருக்கும் பொழுது இந்த ஒரு கருத்து வந்து நம்ம பேசுவது ஜோதிடம் ஜாதகம் இதனால தான் அவர் தப்பிச்சார் அப்படின்னும் போது அப்போ இறந்தவங்களாம் கெட்டவங்களா அப்படின்ற மாதிரி கேள்விக்குறி வந்துடும் இல்லையா? அதனால் அதை பற்றி பேசுவதை நாம் தவிர்க்க வேண்டும் என்று நான் நினைக்கிறேன்.